செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சமடைவதால் இதுநாள் வரை தடைபட்டு வந்த நிறுத்தப்பட்ட வேலைகள் மீண்டும் செய்ய தொடங்குவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் இனிமேல் குறையும். உங்கள் சொல்லுக்கு இனி மதிப்பு கூடும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதுநாள் வரை உங்கள் உழைப்பிற்கு கிடைக்காத அங்கீகாரம் இனி கிடைக்கும். வேலை மாற்றம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல செய்தி மாத இறுதியில் கிடைக்கும். வருமானம் நிலை பெறும். வீண் செலவுகளை தவிர்த்தால் சேமிப்புகள் உயரும். சுக்கிர பகவான் உங்களுடைய 4 மற்றும் 5ஆம் வீடுகளில் சஞ்சரிக்கப் போவதால் புதிய காதல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. 4இல் ராகு பகவான் இருப்பதால் உங்கள் உடல்நிலையும் தாயாரின் உடல்நிலையையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தலைவலி, தூக்கமின்மை போன்றவை ஏற்பட்டால் மருத்துவரை அணுகி தகுந்த ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து விடுவார். கடகராசியில் உச்சம் பெறும் குரு பகவான் உங்களுக்கு சகல விதத்திலும் நன்மைகளை கொடுப்பார். இது நாள் வரை இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். உடல் நலம் சீராகும். எதிர்காலம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறது. ஆனால் தற்போதைய காலகட்டமானது சரியில்லாமலே நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். திங்கட்கிழமைகளில் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மன சஞ்சலம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றை குறைக்க இது சிறந்த வழிபாடாக அமையும். உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிநாதனின் உச்ச சஞ்சாரம்.